Praise the Lord. பிரியமானவர்களே, ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கேட்கப்பட்ட ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் முடிவு மற்றும் ஐந்தாம் அதிகாரம் துவக்கம் முதலாம் கேள்விக்கான பதில் யூபாஸ் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். முதலாம் கேள்விக்கான பதில் யூபாஸ் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் தூபால் காயின் நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் தூபால் காயின் நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் லாமேக்கு நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் லாமேக்கு நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் லாமேக்கு நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் லாமேக்கு நான்காம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் சேத் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் சேத் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் ஏனோஸ் பிறந்தபோது நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் ஏனோஸ் பிறந்தபோது நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் தேவ சாயலாக ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் தேவ சாயலாக ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் மனுஷர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் மனுஷர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் நூற்றி முப்பது ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் நூற்றி முப்பது ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் தொள்ளாயிரத்தி முப்பது ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் தொள்ளாயிரத்தி முப்பது ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கேட்கப்பட்ட மத்தேயு நாலாம் அதிகாரம் தொடர்ச்சி பத்து கேள்விகளுக்கான பதில்கள். முதலாம் கேள்விக்கான பதில் உயர்ந்த மலை நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். முதலாம் கேள்விக்கான பதில் உயர்ந்த மலை நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் பிசாசு நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் பிசாசு நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் இயேசு நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் இயேசு நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் ஆராதனை, நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் ஆராதனை, நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் தேவதூதர்கள், நான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் தேவதூதர்கள், நான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் யோவான், நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் யோவான், நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் கப்பர்நகூம், நான்காம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் கப்பர்நகூம், நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் பெரிய வெளிச்சத்தை, நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் பெரிய வெளிச்சத்தை, நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். எட் ஒன்பதாம் கேள்விக்கான பதில் ஏசாயா, நான்காம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் ஏசாயா, நான்காம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள். பத்தாம் கேள்விக்கான பதில் பரலோக ராஜ்யம், நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் பரலோக ராஜ்யம், நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். பிரியமானவர்களே, ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கேட்கப்பட்ட ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் முடிவு மற்றும் ஐந்தாம் அதிகாரம் துவக்கம் மற்றும் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கேட்கப்பட்ட மத்தேயு நான்காம் அதிகாரம் தொடர்ச்சி பத்து பத்து இருபது கேள்விகளுக்கான பதில்கள் இவைகளே. பங்கு பெற்ற அனைவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.